அதன் மூல முறையாக கலியுகம் மாறணும், தர்மயுகம் மலரணும் அப்படிங்கிற நிலைக்காக முதல் முறையாக இந்த சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களை மாதிரி எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் அப்படிங்கிற நிலையில் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சவங்களாம் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துருப்பாங்க, இணைஞ்சிருப்பாங்க, நம்பி இருப்பாங்க மெயினாக. ஏன்னா நம்பணும்ல, நம்பாமல் உட்காந்துருந்து ஒரு பிரயோஜன நிலையிலும் கிடையாது. நம்பையில் அந்த இறையாண்மை, அந்த பேராண்மை, அந்த பெரும் கருணை நம்ம சிந்தைக்குள்ளே போகையில் நமக்குள்ள மனமாற்றங்கள் உருவாகும். நம்ம வந்து கோவ நிலைகள் நம்மகிட்ட விட்டு மாறி நிற்கும். தர்ம சிந்தனை இருக்கும், இருந்தாலும் இன்னும் கூட கொஞ்சம் தர்மம் செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். பிள்ளைகளுக்கு அதை கொடுக்காத, அங்கே கொடுக்காத, இங்கே கொடுக்காதன்னு சொல்றதுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை நம்மகிட்ட வளரும். நம்ம பிள்ளைகளும் நம்மளை பார்த்து நல்ல வழியில் பயணப்படுவாங்க. சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத விட புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற உயர் சிந்தை நமக்குள்ளே உருவாகும். நம்ம தாத்தன் முப்பாட்டன் முப்பாட்டிகள் சேர்த்த புண்ணிய நிலைகளும் நம்ம போன ஜென்மங்களில் செஞ்ச புண்ணியங்கள் தான் நம்மளை வழி நடத்திட்டு வரதை அப்படிங்கிறத நினச்சி புண்ணியங்கள் மகிழ்ச்சியாக நம்மளை வாழ வச்சிருக்கு, பிறப்பெடுக்க வச்சிருக்கு. பாப சாபங்கள் நமக்கு துன்பங்களாக, இடர்களாக, இன்னல்களாக, வேதனைகளாக வருது. அதெல்லாம் போகணுன்னா இப்படி சச்சங்க நிகழ்வில் நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்கள் பால் செவியை கொண்டுட்டு போகணும். தேவையில்லாத விஷயங்களை பேசி, தேவையில்லாத பக்கம் உட்காந்து பேசி, தேவையில்லாத வாழ்க்கை நிலை, அடுத்தவங்க வாழ்க்கை நிலைகள்கிட்ட புறம்பேசி நிற்கிறதுக்கு இப்படி நம்ம உயர்வதுக்கு உண்டான, நம்ம நல்ல வழியில் பயணிக்கிறதுக்கு உண்டான எத்தனையோ ஆண்டோர்கள் சான்றோர்கள் முன்னாடியெல்லாம் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்போ பேசுறதுக்கு உண்டான கூட்டங்கள் குறைஞ்சிருச்சு. பேசினாலும் அவங்களோட சுய லாபத்துக்கு பேசுதாங்க, சுய முன்னேற்றத்துக்கு பேசுகிறாங்க, சொத்து சேர்க்கறதுக்கு பேசுகிறாங்க, சுகமாக இருக்கிறதுக்கு பேசுகிறாங்க, பேசி ஏமாற்றி போடுதாங்க. எங்கே பார்த்தாலும் வஞ்சகம், சூழ்ச்சி, போட்டி, பொறாமைகள் அப்படிங்கிற நிலையை தான் ஆன்மீகம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆலய நிலைகளுக்கு கூட போனாலும் கூட தரிசன நிலைகளில் ஏற்ற இறக்கங்கள், மாற்றங்கள் எல்லா நிலைகளும் இருக்குது. தனக்குள்ளே சிவம் இருக்கையில் சிவத்தை தேடி அலையக்கூடிய ஒரு நிலை, தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடில்லை என்கின்ற அற்புதமான நிலையை என்ன நம்ம அறியாமல் மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம் என்கின்ற சித்தர் வாழ்க்கைகளை உணராமல் நம்ம அங்கேயும் இங்கேயும் பாறைக்காட்டிலையும் பள்ளத்துலேயும் மரத்தையும் மட்டையும் போய் வணங்கி நிற்கும். அங்கே போனால் தீந்துரும், இங்கே போனால் தீந்துரும்ன்ட்டு எல்லாத்துக்கும் மருந்து அருமருந்து நமக்குள்ளேயே இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் இப்போ அப்படி விஷயங்களெல்லாம் சொல்லக்கூடிய சபை தான் இந்த சபைன்னு சொல்லி அகத்திய பெருமானை அழைக்கும் அற்புதமான நிகழ்வு நடந்தேற உள்ளது.